Hello friends, welcome back to my channel. நாங்கள் இருக்கிறது ஆஃப்ரிக்கா உகாண்டாங்க. இந்தியாவுக்கு வெக்கேஷனுக்கு போயிருக்கும்போது நிறைய பொருள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு பொருள் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் என்னென்ன பொருள் அன்பாக்சிங் பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த பொருளை தான் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இது வந்து யூடியூப் நடத்துகிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள். இப்போ ஓரளவுக்கு கெஸ் பண்ணியிருப்பீங்க அது என்ன பொருள்னு. ஆமாங்க, ட்ரைபாடு தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் வந்து ஒரு 2 ட்ரைபாடு வச்சுருந்தேன். ஒரு ட்ரைபாடு வந்து உடஞ்சி போச்சு. ஸோ அதனால தான் இந்த ட்ரைபாடு ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இந்தியாவில் ஆன்லைனில் வாங்கும்போது ரொம்ப கம்மியாகவும் இருந்தது, விலையும் ரீசனபிளாக இருந்தது, ரேட்டிங்கும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுதான் அந்த ட்ரைபாடு. நம்ம வீட்டில் இருந்து வீடியோ எடுக்கிறதுக்கும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியில் போகிற மாதிரி இருந்தால் கூட எடுத்துகிட்டு போகலாம். அமேசானில் தான் வாங்கியிருக்கேன். எந்தெந்த பொருள் எந்தெந்த வெப்சைட்டில் வாங்கியிருக்கேன்னு எனக்கே தெரியல. ஒவ்வொரு பொருளையும் அன்பாக்சிங் பண்ணுறப்ப தான் எனக்கே தெரியுது, ஓகே இந்த பொருள் இந்த வெப்சைட்டில் போட்டிருக்கோம் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ட்ரைபாட் பாருங்கள், உண்மையிலே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இதுக்கு முன்னாடி நான் யூஸ் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அலுமினியம் டைப்பில் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். அது டக்கு டக்குன்னு அது உடஞ்சி போயிடுது. ஸோ ஒரு கிட்டத்தட்ட 2 வருஷம் யூஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த ட்ரைபாடு வாங்கியிருந்தேன். உண்மையிலே செம்ம பிராண்டுங்க, கன்ஃபார்மாக கண்ணை மூடிக்கிட்டு வாங்கலாம். ஸோ அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணணும், கொஞ்சம் நல்லா சூப்பரான ஒரு குவாலிட்டியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இது வாங்கலாம். இது கிட்டத்தட்ட 980 சொச்சத்துக்கிட்ட வந்தது. நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ட்ரைபாடு மாதிரி குட்டியோண்டா கொடுத்துருந்தாங்க. நம்ம ஹைட் எங்கே கம்மியாக வேணுமோ அங்கே வச்சு கூட நம்ம ஷூட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து ஒரு பேக் மாதிரி, ட்ராவல் பேக் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரைபாடு இருக்குது. ஸோ இதுக்குள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொபைல் அட்டாச் பண்ணுற மாதிரி ஒரு சின்னதாக ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோன் அதுக்குள்ளே வச்சுட்டு நம்ம வெர்டிக்கலாக வேணும்னாலும் வச்சுக்கலாம், ஹரிசாண்டலாக வேணும்னாலும் வச்சுக்கலாம். நான் வீடியோட கடைசியில் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுங்கிற மாதிரி காட்டியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அப்படி மொபைலை வந்து உள்ள சென்டரில் வச்சுக்கணும். ஸோ இப்படி இழுத்திங்கனாலே ரெண்டு பக்கமாக அட்ஜஸ்டபிள் ஆகிடுது. ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆளோட உயரத்துக்கு வருதுங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஸோ பாப்பா தான் அசம்பிள் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து வெர்டிக்கலாக வேணும்னா வெர்டிக்கலாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஹரிசாண்டலாக வேணும்னாலும் ஹரிசாண்டலாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். 360 டிகிரி ரொட்டேட் ஆகிற மாதிரி இருக்குது. ஃபோனை நம்ம வந்து அப் அண்ட் டவுன் வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு அந்த லாக் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த லாக் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா ஹைட்டும் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகுது. செம்ம ஹைட்டாக இருக்குது. உண்மையிலே வந்து குவாலிட்டி வந்து சொல்லவே வேண்டாம், அந்த அளவுக்கு செம்ம சூப்பராக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 போர்ஷன்ஸ் இருக்குது ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா லெவல் 1, லெவல் 2, லெவல் 3 3 லெவல் இருக்குது. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹைட் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுட்டு வீடியோ எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் லைவ் வீடியோ போடுற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை வந்து டான்ஸ் போட்டுட்டு வீடியோ பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை குக்கிங் வீடியோஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இந்த ட்ரைபாடுக்கு எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம், ஒர்த்துங்க. 2 ட்ரைபாடு சேர்ந்த மாதிரி வருது. ஒன்று வந்து டேபிள் மேலே வச்சு எடுக்கிற மாதிரி சின்ன ட்ரைபாடு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பெருசு.
இந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்டை கழட்டிட்டு இந்த சின்னதில் கூட அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எங்கேயாவது வெளியில் போகிறீங்க, ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னா இந்த மாதிரி கையில் கூட வச்சுட்டு நீங்கள் வீடியோ ஷூட் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கு. ஆனால் வந்து கரெக்டாக ஸ்டாண்டர்டாக கீழே வந்து உட்காரலை, பட் ஓகே, நல்லாயிருக்கு, நீட்டாக இருக்குங்க. வாங்குறதுனா வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். விலை வந்து கூட தான், பட் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு சூப்பராக கிடக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் விலை கம்மியிலையும் இருக்குது. ட்ரைபாடு 200 ரூபா, 300 ரூபா, 150ல் கூட இருக்குங்க. ஆனால் குவாலிட்டி அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஒரு 6 மாதம் வரதே பெரிய விஷயம். இதில் வந்து 2 செட்டு வரதுனால நம்மளுக்கு டபுள் பர்பஸாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் போகிற மாதிரி இருந்தால் சின்ன ட்ரைபாடு யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்கும்போது பெரிய ட்ரைபாடு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த ப்ராடக்ட் என்னென்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் கிச்சனில் அடிக்கடி ஃபோன் யூஸ் பண்ணுவேங்க. ஸோ அதுக்காக தான் நான் வாங்கியிருந்தேன். இது வந்து மொபைல் ஸ்டாண்டு. ஸோ நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெர்டிக்கலாகவும் வச்சுக்கலாம், ஹரிசாண்டலும் வச்சுக்கலாம். ஸோ 360 டிகிரி ரொட்டேட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டும் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹைட்டாலாம் எடுக்க முடியாது, ஓரளவுக்கு ஹைட் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், 360 டிகிரி நம்ம எந்த பக்கம் வேணாலும் ரொட்டேட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களாம் இப்போ ஃபோன் பார்த்து தானே எழுதுறாங்க, ஹோம் ஒர்க்லாம் இப்போ ஃபோனில் தான் வருது. ஸோ அவங்க கையிலே வச்சுட்டு எழுதாமல் இந்த மாதிரி மொபைல் ஸ்டாண்டில் வச்சுட்டு அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். லேப்டாப்பும் வச்சுக்கலாம். ஃபோன் இந்த அளவுக்கு தான் ஹைட் வரும். உங்களுக்கு ஹைட் வேணான்னா நீங்கள் அதை கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபோனை வந்து இதிலே வச்சுட்டு கூட நம்ம சார்ஜர் போட்டுக்கலாம். வெர்டிகலாகவும் வச்சுட்டு சார்ஜர் போட்டுக்கலாம், ஹரிசாண்டலாக வச்சுக்கிட்டும் நம்ம சார்ஜர் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தரையில் வச்சுட்டு நம்ம மூவ் பண்ணோம்னா மூவ் ஆக மாட்டேங்குது. ஏன்னா அந்த சர்க்கிளுக்கு கீழே ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி கொடுத்துருக்காங்க, சிலிக்கான் மாதிரி இருக்குது. ஸோ தரையில் வச்சுட்டோம்னா மூவ் ஆகலை, நல்லா ஸ்டெடியாக இருக்குங்க. ரொம்ப குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குது. நான் எப்பொழுதுமே ஒரு ப்ராடக்ட் வாங்கினேன்னா ரேட்டிங் பார்த்துட்டு தான் வாங்குவேன். விலையும் ரீசனபிள், குவாலிட்டியும் அட்டகாசமாக இருக்குது. நீங்கள் வாங்குறதுனா வாங்கிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ இது உண்மையிலே ஒர்த்தான ப்ராடக்ட் ஆன்லைனில் வாங்கினது. தேவையான நேரத்தில் யூஸ் பண்ணிவிட்டு மற்ற நேரத்தில் மடக்கி கூட நம்ம வச்சுக்கலாம். நம்ம கார்லலாம் வெளியில் போகிற மாதிரி இருந்தால், நம்ம பாட்டு கேட்டுட்டு போகிற மாதிரி இருந்தால், நம்ம ஃப்ரண்ட் சைடில் நம்ம ஒரு கம்மு மாதிரி வச்சு ஒட்டிட்டு ஃபோனை நம்ம வச்சுக்கலாம். சப்போஸ் மேப்பெல்லாம் போட்டுட்டு ஒரு இடத்துக்கு போகிறோம், இன்னொரு இடத்துக்கு போகிறோன்னா அப்படியே அழகாக இருக்குங்க. உண்மையிலே குவாலிட்டி நல்லா அழுத்தமாகவும் இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. கண்ணை மூடிட்டு வாங்கலாங்க. விலையெல்லாம் எனக்கு மறந்து போச்சுங்க எவ்வளோன்னு. உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், நீங்கள் பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. மொபைல் ஸ்டாண்டு வேணும்னா வாங்கிக்கோங்க, அப்படி இல்லைன்னா ட்ரைபாடு வேணும்னா வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எது விருப்பமோ அதை வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் என்னன்னு பார்க்கலாமா? நெக்ஸ்ட்டு வந்து இது ஏன்டா வாங்கணும், எதுக்குடா வாங்கணுங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. விலை மட்டும் கேட்காதீங்க, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். வீட்டில் ஒரு பிள்ளைங்க இந்த மாதிரி காசை செலவு பண்ணுறதுக்குன்னே இருக்காங்க. வேறு யாரை சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? எங்கள் பாப்பாவை தான் சொல்கிறேன். வயசு என்ன, என்னமோ சின்ன பிள்ளைங்க சொப்பு ஜாமான் வச்சு விளாட்ற மாதிரி. இதுக்கு பேர் லெகோ செட்டான். ஒவ்வொரு தடவை நான் இந்தியா வரப்பையும் ஒவ்வொரு லெகோ செட்டு வாங்கிட்டு போயிடுறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட் பாக்கெட்டாக ஒரு 5-6 பாக்கெட் கொடுத்துருக்காங்க. மேனுவல் புக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வயசில் விளையாண்ட மாதிரி குட்டி குட்டியாக இருக்குது அந்த பொருளெல்லாம்.
அதை வந்து வச்சு பில்ட் பண்ணணுமா. வீடு மாதிரி ஆக்குறது, நம்மளோட க்ரியேட்டிவ்க்கு தகுந்த மாதிரி அதை நம்ம எப்படி வேணாலும் பில்ட் பண்ணிக்கலாம். இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் மேனுவல் புக்கு கொடுத்துருக்காங்க, எப்படி எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. வருஷத்துக்கு வருஷம் இது ஒரு எனக்கு தண்ட செலவுங்கிற மாதிரி தான் இது. மொத்தம் 3 புக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மைன்யூட்டாக இருக்குங்க. ஒன்று எடுத்து வெளியில் போட்டால் கூட காணா போயிடும் போல இருக்குது. 3 டாய்ஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இது ஃபைனலில் எப்படி வந்திருக்குன்னு நான் ஃபோட்டோ கிளிப்பை ஆட் பண்ணியிருக்கேன், நீங்களே பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்களும் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களான்னு மட்டும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. ஆனால் பரவாயில்ல, நம்ம விளாண்ட காலத்துலலாம் வெறும் 10 ரூபா 20 ரூபாய்க்கெல்லாம் விளையாட்டு பொருள் வாங்கினோம். ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் லெகோ செட்டு 2000 3000 இது கிட்டத்தட்ட விலை மட்டுமே. சரி என்ன பண்ணுறது, வருஷத்துக்கு ஒரு தடவை வந்தாச்சு. சரி பாப்பா கேட்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வாங்கி கொடுத்துட்டேன். கவரை மட்டும் ஓப்பன் பண்ணாத, அந்த சின்ன சின்ன பார்ட்ஸாக இருக்குது, மிஸ் ஆனால் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டேன். இல்லை இல்லை நான் உகாண்டா போய் தான் இதை ஓப்பனே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக எப்படி பிரித்து பார்த்தாங்களோ அதே மாதிரி பாக்ஸில் வச்சு பேக் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபைனல் லுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. இந்த சின்ன சின்ன பார்ட்ஸ் எல்லாம் வந்து பில்டிங் மாதிரி பண்ணுறா. அதில் என்ன ஒரு சந்தோஷமோ. சரி ரைட்டு, ஃபோனை நோண்டாமல் ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருந்தால் ஓகே தாங்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்னென்ன பொருள் வாங்கியிருக்கோன்னு அன்பாக்சிங் பண்ணியாச்சு. அடுத்த வீடியோவில் மீதி என்னென்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்னும் நிறைய பொருள் இருக்குங்க அன்பாக்சிங் பண்ணாமல். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.